அன்பிற்கினிய நண்பர்களே, திராவிட கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கை என்கிற தலைப்பில் சில கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கிறேன். எத்தனை சதவிகிதம் இது நடக்கும், எத்தனை சதவிகிதம் இது கற்பனையாகவே முடிவுக்கு வரும் என்று யாரும் உறுதியளிக்க இயலாது என்றாலும் கூட இதில் எதுவுமே நடக்காதென்று யாராலும் அறுதியிட்டு உறுதி கூற இயலாது. இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நடக்கலாம். அரசியலில் எதுவும் சகஜம். அரசியலில் கொள்கை என்ற ஒன்று எப்போதும் இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுவிடும். சுயநலம் என்கிற ஒன்று தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் அல்லது பேசப்படுகிற மனிதராக பொறுப்பில் இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். கலைஞர் அவர்கள் கடைசி நாள் வரை அவர்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவராக இருக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டார். இது ஒரு ஒர்க்கிங் பிரசிடென்ட் என்பது போல திரு ஸ்டாலினுக்கு கொடுத்தார்களே தவிர அவர் அநேகமாக பெரிய அசைவுகள் இல்லாமல் பேச முடியாமல் இருந்த கடைசி ஒன்றிரண்டு ஆண்டுகள் கூட அவர்தான் தலைவராக தொடர்ந்தார். எனவே அரசியலில் உங்களுடைய ஒரு தலைவருடைய செயல்பாடுகள், கொள்கைகள் இவைகள் என்னதான் முக்கியத்துவம் பெற்றாலும் அவர்களுடைய சுயநலமும் பாப்புலாரிட்டியும் அதை மட்டுமே அவர்கள் முக்கியமாக கருதுவார்கள் என்று நான் மிக பணிவோடு கருதுகிறேன். நான் இதற்கு முன்னால் சொன்னது போல் பாஜக ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் வளர்ந்துவிட்ட காரணத்தால் ஒரு தவிர்க்க முடியாத கட்சியாக வளர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிற நடிகர் திரு விஜய் அவருடைய வெற்றி கழகம், தன் குடும்பத்தில் யாராவது எந்த பதவிக்காவது வரமாட்டார்களா என்று ஒவ்வொரு நொடியும் துடித்து கொண்டிருக்கிற திரு ராமதாஸ் அவருடைய கட்சி, அம்மையார் பிரேமலதாவினுடைய கட்சி, இவைகள் ஒன்று சேர்ந்து விடுமானால் அநேகமாக வென்று விடுவார்கள். அதன் பின்னால் திராவிட கட்சிகள், இரண்டு திராவிட கட்சியும் திமுக அண்ணா திமுக ஒன்றாக இணைந்தால் தவிர, அல்லது குறைந்தபட்சம் ஒரு கூட்டணி வைத்து போட்டியிட்டால் தவிர, நான் சொல்லுகிற பாஜக தலைமையில் இருக்கிற அணியை தோற்கடிக்க இயலாது என்று நான் தாழ்மையோடு கருதுகிறேன். இந்த நான்கு கட்சிகள் ஒன்று சேர வாய்ப்பிருப்பதாக நான் சொல்லுகிறேன் அல்லவா? வெற்றி கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, இவர்கள் அனைவருக்குமே சுயநலம் என்கிற ஒன்றை தவிர வேறு எதிலும் பெரிய ஆர்வம் கிடையாது. திரு அன்புமணி ராமதாஸை ஒவ்வொரு கட்சியாக பார்ப்போம். நான் நியாயப்படுத்த முயற்சிக்கவில்லை, யதார்த்தங்களை மட்டுமே எடுத்துச் சொல்லுகிறேன். திரு அன்புமணி ராமதாஸை கட்சிக்கு தலைவராக போட்டு வெகு காலமாகிவிட்டது. ஆனாலும் அவர் ஒரு பிரஸ் மீட், மகன் கட்சி தலைவர் அவர்தான், நிறுவன தலைவர் என்கிற பெயரில் அவ்வப்போது திரு ராமதாஸ் உட்கார்ந்து கொண்டு ஒரு பேட்டி, செய்தியாளர்களை அழைத்து அறிக்கை. பல நேரங்களில் நான் தினத்தந்தி பத்திரிகையில் பார்க்கிறேன், ஒரு பக்கத்தில் நிறுவன தலைவர் அறிக்கை ஒரு விஷயத்தை பற்றி, இன்னொரு விஷயத்தை பற்றி அரசியலில் பாமகவினுடைய தற்போதைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் பேட்டி. ஸோ இரண்டு ராமதாஸ் பேட்டி ஒரே நாள் தினத்தந்தி பத்திரிகையில் இரு இருவேறு பக்கங்களில் வருகின்றன. இப்படி ஒரு தலைவரை நியமித்து விட்டதன் காரணமாக இரண்டு ராமதாஸ் பேட்டியும் வருகிறது. ஜி கே மணியை தலைவராக, ஒரு டம்மி தலைவராக வைத்திருந்த போதும் திரு ராமதாஸ் தொடர்ந்து இதைத்தான் செய்தார். எனவே திரு ராமதாஸ் அவர் சொன்னாரே, நான் அரசியல் அதாவது அதிகாரம் இருக்கிற இடங்களில் காலடி எடுத்து வைக்க மாட்டேன், என் உறவினர்களுக்கு கட்சி சொந்தக்காரர்களுக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டேன், ஒரு மூன்று நான்கு வாக்குறுதிகளை கொடுத்து என்னை சவுக்கால் அடிக்கலாம் என்று சொன்னாரே, அவர்தான் இன்றைக்கு மருமகளை தேர்தலில் நிற்க வைத்திருக்கிறார். மகனை திரும்பவும் மத்திய அமைச்சராக மாற்றுவோமா என்று துடித்து கொண்டிருக்கிறார். அவரும் இல்லாத ஒரு பதவியின் பெயரை அடிக்கடி தினம் தினம் சொல்லி ஒரு அறிக்கை விடுகிறார். அவர்தான் செல்வி ஜெயலலிதாவை போய் செக்ரட்டேரியட்டில் பார்த்தார். அந்த அம்மையார் மிகுந்த புத்திசாலி. நீ வரமாட்டாயா செக்ரட்டேரியட்டுக்கு, நீ வீட்டுக்கு வராதே, இங்கு வா என்று மிக அழகாக அவரை பழிவாங்கினார். இவர் வெளியே வந்து சொல்லுகிறார், அம்மா அவரை பார்த்து பேசிட்டு வந்தேன், இவ்வளவு நாட்கள் இவரோடா நாம் பகைமையில் இருந்தோம், எப்படி நம்மால் இருக்க முடியும் என்று நான் ஆச்சரியப்பட்டு போறேன். என்ன ஒரு நடிப்பு பாருங்கள். அடுத்து இப்போது மகனை தலைவராக அறிவித்துவிட்ட பிறகு இவர் போய் திரு ஸ்டாலினை செக்ரட்டேரியட்டில் சந்தித்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள், அது நடத்துங்கள், இது நடத்துங்கள் என்றெல்லாம் கோரிக்கை கொடுத்து விட்டு வைத்து விட்டு வருகிறார். காரணம், அவர் அரசியலை விட்டு விலகத் தயாராக இல்லை, ஒதுங்கிக் கொள்ள தயாராக இல்லை. கடைசி நாள் வரை தான் தலைவராக இருக்க வேண்டும், தன் வார்த்தையை எல்லோரும் கேட்க வேண்டும், தனக்கு ஒரு முதல் மரியாதை கிடைக்க வேண்டும் என்று தவிக்கிறவர். அவரை எதிர்கொள்வதிலோ சமாளிப்பதிலோ பாரதிய ஜனதா கட்சிக்கு, அது மோடியாக இருந்தாலும் அமித்ஷாவாக இருந்தாலும் யோகியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எந்த பிரச்சனையும் எழாது. ஒரு மத்திய அமைச்சர் பதவி மகனுக்கோ மருமகளுக்கோ அவர்கள் குடும்பத்துக்குள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டிய பிரச்சனை. வன்னியர் நலனை சார்ந்த கட்சி என்பதெல்லாம் ஒரு வாய் வார்த்தைக்கு அவர்கள் வைத்திருக்கிற ஒரு அலங்கார பேனரை தவிர அவர்கள் தங்கள் குடும்பத்தை முன்னெடுத்துச் செல்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட கட்சி, ஒரு பேனர், அவ்வளவுதான். அதை அழகாக டாக்டர் ராமதாஸ் தொடர்ந்து செய்து வருகிறார். இனியும் விடாமல் செய்வார். எனவே கொஞ்சம் நிதி கேட்கலாம், அது எந்த காரணம் வைத்து கேட்கிறார் என்பது வேறு. நிதி கொஞ்சம் பெற்றுக்கொள்ளலாம். மகனுக்கோ மருமகளுக்கோ ஒரு மரியாதைக்குரிய பதவி, மகளுக்கு ம மருமகளுக்கு ஒரு அமைச்சர் பதவி, மகனுக்கு ஒரு கவர்னர் பதவி என்று கொடுத்தால் கூட அவர் ஒன்று வருத்தப்பட மாட்டார். பாவம் ஜி கே மணி அவருக்கு ஒரு லெட்டர் ஹெட்டும் ஒரு துண்டும் போட்டுவிட்டால் அவர் திரும்பவும் தலைவராகிவிடுவார். எந்த விதமான அரசியல் அதிகாரமும் தலைமை பதவிக்குரிய எந்த முடிவும் அவரால் எடுக்க முடியாவிட்டாலும் அவர் தொடர்ந்து அடிப்படியாகவே இருப்பார். அதில் எந்தவித பிரச்சனையும் ராமதாஸுக்கு இருக்காது. இது மட்டும்தான் திரு ராமதாஸ் பாஜகவிடம் வைக்கிற கோரிக்கையாக இருக்கும். அதை நிறைவேற்றுவதில் எந்த சிரமமும் இருக்காது. நடிகர் விஜயை பொறுத்தவரை அவருக்கு அரசியல் ரீதியாக கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சியின் அடைப்பும் அரவணைப்பும் அந்த கதகதப்பை வழங்கக்கூடிய அரவணைப்பும் வழிகாட்டுதலும் பக்கபலமும் கொஞ்ச நாட்களுக்காவது தேவைப்படுகிறது. நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இவர் தந்தைதான் சந்திரசேகர் தான் ஒரு இயக்கம் ஆரம்பித்து இவரை அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு அன்றைய ஹீரோக்களிடம் போய் கெஞ்சி கேட்டு, நான் அவரை குறை சொல்வதற்காக சொல்லவில்லை, அதுதான் நடந்தது. நடந்த விஷயங்களை நினைவு வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ள அத்தனை பேருக்கும் என்ன நடந்தது என்பது தெரியும். ஒவ்வொரு ஹீரோடமாக ஹீரோவிடமாக போய் என் மகனை நடிக்க வையுங்கள், ஒரு சிறு பாத்திரம் கொடுங்கள் என்று கிட்டத்தட்ட கெஞ்சி கேட்டு வாங்கி அதில் நடிக்க வைத்து முகவிட்டும் நடிப்பும் வராத தன் மகனை ஒரு முழு நேர நடிகராக மாற்றியவர் அவருடைய தந்தை சந்திரசேகர். அவர் ஒரு காலத்திலே கழற்றிவிடப்பட்டார். தந்தை மகனுக்கும் மகனுக்கும் வழக்கு என்கிற அளவில் கூட போனது. எனவே திரு விஜய் அவர்களை பொறுத்தவரை நடிகராகிவிட்டார், சம்பாதித்து விட்டார். அடுத்து அரசியலில் ஒரு மிக மரியாதையான பதவி வேண்டும். ஓராண்டுக்கு முன்னாலேயே பாஜகவோடு நெருக்கத்தில் அன்று இருந்து இன்றும் இருந்து கொண்டிருக்கிற பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி இவரை வீட்டில் சந்தித்து பேசிவிட்டு வந்தார். மரியாதை நிமித்தம் என்று சொல்லப்பட்டாலும் அது அரசியல் அலுவல் சம்பந்தப்பட்ட அவருடைய வருகை அல்லது போய் பார்த்துவிட்டு வந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே அவருக்கு தேவை அரசியலில் ஒரு பாதுகாப்பு. சம்பாதித்திருக்கிற வைத்திருக்கிற கருப்பு பணத்தை மத்திய அரசாங்கம் எந்த சிக்கலும் கொடுக்காமல் காப்பாற்ற உதவ வேண்டும். தன் சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஏழை பங்காளனாக மக்கள் மத்தியில் தன்னை இடங்கண்டு கொள்ள காட்டிக்கொள்ள வேண்டும். அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி என்று ஒரு வாக்குறுதி கொடுத்து, நீங்கள் எதுவும் பெரிய கஷ்டப்பட வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம் பார்த்து கொள்கிறோம், அவ்வப்போது வந்து தலைகாட்டி விட்டு போங்கள், ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டால் மிகுந்த மகிழ்ச்சியோடும் அடக்க முடியாத ஆனந்தத்தோடும் ஆட்டத்தோடும் பாட்டத்தோடும் அவர் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து பாஜக முதலமைச்சரை ஏற்றுக்கொண்டு தலைமேல் வைத்து கொண்டு ஆடுவார். அம்மையாரை பொறுத்தவரை, திருமதி விஜயகாந்தை பொறுத்தவரை அவருக்கு எந்த காலத்திலும் பண தேவை இருக்கிறது. ஏன் எதற்காக என்று எனக்கும் தெரியாது, அநேகமாக அவருக்கும் தெரியாது. கணவர் சம்பாதித்து வைத்து விட்டு போன பணம் எப்போதுமே அவருக்கு போதவில்லை. அவருக்கு பண தேவை இருக்கிறது. அவருக்கு, நான் அவர் கட்சிக்கு என்று குறிப்பிடவில்லை, அந்த வார்த்தையை தவிர்க்கிறேன், தேர்ந்தெடுத்து தவிர்க்கிறேன். எனவே ஒரு பண உதவியும் பொருளாதார ஆதரவும் சாய்ந்து கொள்ள ஒரு பொருளாதார தோள் தேவைப்படுகிறது, அதிகாரம் தேவைப்படுகிறது. ஒரு குறிப்பிட்டு சொல்லப்படுகிற பதவி கிடைக்குமானால் அவருக்கு அது போதும். ஒரு விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், மோடி வென்று விடுவார், மரியாதையாக பாஜக வெல்லும். ஆனால் மோடி தொடர மாட்டார், அதில் பிரச்சனை உண்டாகும். அப்போது ஒருவேளை இன்றைக்கு முன்னூற்றி ஐம்பது எம்பிகளுக்கு மேல் இந்த பாராளுமன்றத்தில் வென்றுவிட்டாலும் ஒரு முப்பது நாற்பது பேர் சலசலப்பாக ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம், கட்சியை விட்டு வெளியே வரலாம். பதவி கிடைக்காத காரணத்தால் மோடி காலத்திற்கு பிறகு, பதவி காலத்திற்கு பிறகு போர்க்கொடி உயர்த்தலாம். அன்றைக்கு இந்த சில்லுவண்டி கட்சிகள், அரையணா காலனா நக்கனோண்டு கட்சிகள் இரண்டு எம்பி வைத்திருந்தாலும் மூன்று எம்பி வைத்திருந்தாலும் அவர்கள் ஆதரவு தேவைப்படலாம். எனவே அம்மையாருக்கு, திருமதி விஜயகாந்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தால் அவர் வாழ்நாள் முழுக்க பாஜகவிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்க தயாராக இருப்பார். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அண்ணாமலை கோயம்புத்தூரில் வென்றாலும் தோற்றாலும் அடுத்த அது எப்போது வந்தாலும் தமிழக சட்டமன்ற பாஜக தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். எனவே அவரால் முதலமைச்சர் நாற்காலியில் அமர முடியும் என்கிற ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிவிட்டால் அவர் தனக்காக ஒரு ஆதரவாளர் கூட்டத்தை, கோஷ்டியை, தொண்டிரடி பொடியாளர்களை உண்டாக்கி வைத்திருக்கிறார். ஒரு அதிகாரியாக இருந்த காரணத்தால் அவர் யார் எங்கே அடித்தால் குப்புற விழுவார்கள் அல்லது மல்லாக்க விழுந்து விடுவார்கள் அல்லது எழவே மாட்டார்கள் என்பதை ஒரு கணித சூத்திரம் போல் தெரிந்து வைத்திருக்கிறார். அவர் தலைமையில் ஆட்சி அமைப்பதென்பது கடினமாக இருக்காது. ஒருவேளை ஒரு பூரண மெஜாரிட்டிக்கு பலமாக இருக்க வேண்டுமானால் வேறு சில எம்எல்ஏக்கள் தேவைப்படலாம். அது அண்ணா திமுகவிலிருந்தும் கிடைக்கும், திமுகவிலிருந்தும் கிடைக்கும், வேற ஒன்றிரண்டு சின்ன சின்ன கட்சிகளிலிருந்தும் கிடைக்கும். எனவே அப்படி ஒரு கூட்டணி அமைக்கப்படுமானால் அது ஆட்சிக்கு வந்துவிடும் என்பதையும் தாண்டி திராவிட கட்சிகள் அதிகாரத்திலிருந்து ஒதுக்கப்படுவார்கள். ஒரே ஒரு சூழ்நிலை, அண்ணா திமுக திமுக ஒன்றாக அல்லது ஒரு கூட்டணியில் நின்றால் மட்டும்தான் அதை எதிர்த்து சமாளிக்க முடியும் என்று நான் மிகுந்த பரிவோடு கருதுகிறேன். பார்க்கலாம்.